ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai vendra thimire நாவல் பகுதி பதிமூன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். அக்னி பள்ளி செல்ல தயாராகி வரும்போது வேதா அம்மாவின் விழிகள் அவள் கழுத்தில் தான் இருந்தது. தாலியை மட்டும் அணிந்திருப்பவள் கழுத்தை முழுமையாக மறைக்கும் கழுத்தோடு ஒட்டி உரசி கிடக்கும் அட்டியல் ஒன்றை அணிந்திருப்பது அல்ல, அது அவளுக்கு இடையூறாக இருப்பதை நேற்றிலிருந்தே கவனிக்கிறார். இடையிடையே அவள் அதை மெல்ல சரி செய்து கொண்டே இருப்பதையும் தான். இதோ இப்போதும் மாடி இறங்கி வருபவள் இரண்டு மூன்று முறை அதை சரி செய்து விட்டாள். அக்னி, அந்த நெக்லஸ் உனக்கு உறுத்தலா இருக்குதுன்னா அதை கழட்டிட்டு தாலியோட வேற ஒரு லாங் செயின் ஒண்ணு போட்டுக்கலாமேமா? அவர் அப்படி கூறியதும் வேதாவுக்கு பக் என்று இருந்தது. பதற்றத்தோடு அவளை பார்த்தான். அவள் விழிகளும் அவனை உரசி சென்றது. இல்லம்மா, எனக்கு இந்த நெக்லஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. பிடிச்சிருக்கு சரிதாம்மா, ஆனா கழுத்துக்கு உறுத்தலால இருக்கு. கழட்டி வச்சுட்டு வேற ஏதாவது செயினை போடுமா. டீச்சர் வேற வகுப்பு எடுக்கும் போது ரொம்ப இம்சையா இருக்கும். எங்க வா, நான் கழட்டி கொடுக்கறேன். இல்லம்மா, எனக்கு கஷ்டமா எல்லாம் இல்ல, அததான் நேத்தையில இருந்து நான் பாக்குறேனே. எழுந்து வந்து அவள் அட்டியலை கழற்றியவர் கழுத்தில் பதிந்து கிடக்கும் வடுவை கண்டு அதிர்ந்தார். அட்டியல் வடுவில் உரசி உரசி காயமாகியும் இருக்கிறது. என்னம்மா இது? வேதாவின் விழிகள் அக்னியின் மீதுதான் இருந்தது. அவள் என்ன கூறப் போகிறாள் என்ற தவிப்பு அவன் விழிகளில் தெரிந்தது. செய்தித்தாளில் மூழ்கி இருந்த வேதாவின் அப்பா மெல்ல தலையை உயர்த்தி பார்த்தார். அப்போதுதான் அந்த வடுவை அவர் கண்டார். எழுந்து வந்து வடுவை பார்த்தவர், என்னம்மா இது, கழுத்துல கயிறு சுத்தி இருக்கிற மாதிரி இருக்கு, என்னாச்சு? உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இருக்கலையா? அவளை பார்வையால் துளைத்தபடி கேட்டார். ஐயோ அப்பா, அப்படியெல்லாம் இல்ல. அப்புறம் என்னம்மா இது, தூக்கு மாட்டிக்கிட்ட மாதிரி வடு? அது வேற ஒண்ணும் இல்லப்பா, எனக்கு கழுத்து சுத்தி கருப்பு வளையம் மாதிரி இருந்தது. அதை சரி செய்யறதுக்காக நான் பியூட்டி பார்லர் போய் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டேன். ஆனா அது இப்படி ஆயிடுச்சு. என்னம்மா இது, கவனமா இருக்க கூடாதா? நான் கூட கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு செய்தியை வாசிச்சேன். கல்யாண பொண்ணு ஒருத்தி முகத்தை பளிச்சுன்னு ஆக்க சொல்லி பியூட்டி பார்லர் போயிருக்கா. முகத்துக்கு ஆவி பிடிச்சிருக்காங்க போல, முகமே வெந்து போச்சாம். கல்யாணமும் நின்னுடுச்சாம். இருக்கிற அழகு போதாதா? அத பார்த்துதானே மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் ஓகே சொல்றாங்க. அப்புறம் என்ன, அதை விட அழகாகணும்னு ஒரு ஆசை. சில ஆசைகள் இப்படிதான் விபத்துல போய் முடியுது. உனக்கு கழுத்தோட போச்சு, அந்த பொண்ணுக்கு வாழ்க்கையே போச்சு. சரி அதை விடு, இனிமேலாவது கவனமாயிரு. நான் கொஞ்சம் லூசா இருக்கிற என்னுடைய அட்டியலை கொடுக்கறேன், அதை போட்டுட்டு போ.
நீ அட்டியல் இல்லாம போனா இந்த வடுவை பார்த்துட்டு எல்லாரும் என்ன ஏதுன்னு சொல்லி கேட்க போறாங்க. கல்யாணத்துக்கு விருப்பம் இல்லாம நீதான் தூக்க மாட்டிக்கிட்டேன்னு நினைக்க போறாங்க. வேதாவின் அம்மா சென்று அவரது அட்டியலை எடுத்து வந்து கொடுக்க அதை வாங்கி அணிந்து கொண்டாள் அக்னி. வேதாவின் கார் அக்னியின் பள்ளியை நோக்கி மிதமான வேகத்தில் செல்ல, நாம ஸ்கூலுக்கு போகலங்க, எங்க வீட்டுக்கு தான் போகணும். ஏன், என்னாச்சு? எனக்கு ஒன் வீக் லீவ் இருக்கு. நான் உங்க வீட்டுல இருந்து தப்பிக்கத்தான் போய் சொன்னேன். ஆமா, நீங்க எதுக்காக என்ன சாயந்தரம் வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதா சொல்லி மாட்டிக்கிட்டீங்க? தலையை திருப்பி அவளை பார்த்தவன், அப்பா அம்மாவுக்கு ஏன் மேல சந்தேகம் வந்துருச்சு, ஏதோ நான் தான் உன்னை கட்டாயப்படுத்தி உங்க வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறேன்ற மாதிரி என்ன பார்த்தாங்க. அதுல இருந்து தப்பிக்கதான் உன்னை சாயந்தரம் வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதா சொன்னேன். ஏனோ அவளுக்கு ஏமாற்றம். அவன் வேறு ஏதாவது காரணத்தை கூறியிருக்கலாம் என்று அவளுக்கு தோன்றியது. அக்னி, நான் உனக்கு thanks சொல்லியே ஆகணும். எதுக்கு? கழுத்து காயத்திலிருந்து என்ன காப்பாத்துனதுக்கு. ஓ, அதுக்கா? அவள் அதற்கு மேல் ஒன்றும் பேசவில்லை. அமைதியாக வெளியே பராக்கு பார்க்க, அக்னி, நேத்து உனக்கு ஏதோ வேலை ஆகணும்னு சொன்னியே, அது என்ன? மெல்ல தலையை திருப்பி அவனை பார்த்தவள், அது ஒண்ணும் இல்ல, எனக்கு ராணுவத்துல சேர்ந்து வேலை பார்க்கணும்னு ஒரு ஆசை. வீட்லயும் சொன்னேன். ஆனா அப்பா அம்மா ரெண்டு பேருமே ஒத்துக்கல. கல்யாணம் பண்ணிக்கிட்டா சுதந்திரம் கிடைச்சிடும், அதுக்கப்புறமா என் விருப்பத்துக்கு ராணுவத்துல சேர்ந்துடலான்னு தான் நீங்க உங்களை கல்யாணம் பண்ணிக்க வேண்டாம்னு சொல்லியும் கேட்காம உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கும் கல்யாணத்துல விருப்பம் இல்ல, எனக்கும் கல்யாணத்துல விருப்பம் இல்ல. அப்படின்னா ஈஸியா பிரிஞ்சிடலாம். அதுக்கப்புறமா நான் என் வழியை பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். வீட்டுல இருக்கிறவங்களும் நாம அமைச்சு கொடுத்த வாழ்க்கை தான் சரியா போகல, அவ விருப்பத்துக்கு வாழட்டும்னு என்னை விட்டுடுவாங்க. இதை நீ கல்யாணத்துக்கு முன்னாடியே என்கிட்ட சொல்லி இருக்கலாமே. சொல்லியிருந்தா நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? கல்யாணம் வேண்டாம், இந்த கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தணும்னு துடிச்சிட்டு இருக்க நீங்க கண்டிப்பா எங்க வீட்டுல போட்டு கொடுத்திருப்பீங்க. அதுவும் சரிதான். அவன் அதற்கு மேல் ஒன்றும் பேசவில்லை. சிறிது தூர பயணத்திற்கு பிறகு, இங்க ஒரு புக் ஸ்டால் இருக்கு, கங்கா புக் ஸ்டால், அங்க கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா? கொஞ்சம் புக்ஸ் வாங்கணும், சார்ட் எல்லாம் வாங்கணும். சரி நிப்பாட்டுறேன் என்றவன் கங்கா புக் ஸ்டால் வந்ததும் காரை ஓரமாக நிறுத்தினான். அக்னி இறங்கிக் கொண்டாள். அவனும் வெளியே இறங்கி நின்றான். சிறிது நேரம் கழித்து அது வழியாக வந்த ஒரு பைக் அவன் அருகில் வந்து நின்றது. ஹெல்மெட்டை கழற்றிய அந்த இளைஞன், டே வேதா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வசந்த் சொன்னான், உண்மையாடா? அந்த இளைஞனை கண்ட வேதா, ஓ நீயா? ஆமாடா ராகுல், நேத்துதான் கல்யாணம் ஆச்சு. அப்படியா? என்னால நம்பவே முடியல. ஃப்ரெண்ட்ஸ் யாரையும் நீ கூப்பிடவே இல்லையே. ஆனா சத்தியமா நீ மௌனிகாவை மறந்துட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பேன்னு நான் கனவுல கூட நினைக்கலடா. அவ மேல அப்படி பைத்தியமா இருந்த.
அதற்குள்ள அக்னி புக் சார்ட் எல்லாம் வாங்கி வந்து விட்டாள். வேதாவும் சரி ராகுலும் சரி அவளை கவனிக்கவில்லை. மௌனிகா இல்லைன்னா வாழ்க்கையே இல்லைன்னு அஞ்சு தடவை தற்கொலைக்கு முயற்சி செஞ்ச, ரெண்டு தடவை ஃப்ரெண்ட்ஸ் காப்பாத்தணும், மூணு தடவை உங்க அப்பா அம்மா காப்பாத்துனாங்க. இப்பவும் அவளை மறக்க முடியாம நீ தவிச்சிட்டு இருக்கதா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சொன்னாங்க. ஆனா நேத்து வசந்த் சொல்றான் உனக்கு கல்யாணம்னு. சத்தியமா என்னால நம்ப முடியல. உன்னால எப்படிடா அவளை மறந்துட்டு இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடிஞ்சது? நீ ஒரு தடவை ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொன்னது எனக்கு நினைவு இருக்கு. மௌனிகா மட்டும்தான் என்னுடைய வாழ்க்கை, அவ இல்லாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையே இல்ல. அவ வேணா அவங்க அப்பாவுக்கு பயந்து வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணி இருக்கலாம். ஆனா நானும் அவளும் காதலிச்ச விஷயம் என்னைக்காவது அவளுடைய புருஷன் காதுக்கு போயிட்டா கண்டிப்பா அவன் அவளை வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிடுவான். அப்படி அவன் தூக்கி வீசினா கூட அவளை ஒரு பொக்கிஷமா தாங்கி என் மனைவி ஆக்கிப்பேன்னு சொன்ன. அதுக்காகவே நான் எந்த கல்யாணமும் பண்ணிக்காம அவளுக்காக காலம் ஃபுல்லா காத்திருப்பேன்னு சொன்ன. அப்படி சொன்ன நீ இன்னைக்கு அவளை மறந்துட்டு வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்ட. ரொம்ப ஆச்சரியமா இருக்குடா, நக்கலாக கூறினான் ராகுல். ஏனோ வேதா வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டது அவனுக்கு பிடிக்கவில்லை போலும். நான் அவளை மறந்துட்டேன்னு உன்கிட்ட சொன்னேனா அப்புறம் எப்படிடா இன்னொரு கல்யாணம் செஞ்சுக்கிட்ட? எனக்கு மௌனிகா எந்த அளவு முக்கியமோ அதே அளவுதான் எங்க அப்பா அம்மாவும் எனக்கு முக்கியம். என்னோட அப்பா அம்மாவை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல. உங்க அப்பா அம்மா எல்லாம் உங்களை டார்ச்சர் பண்ணும்போது என் அப்பா அம்மா எப்பவுமே எனக்கு சப்போர்ட்டா தான் இருந்தாங்க. மௌனிகாவை நான் காதலிக்கும் போது கூட காதலிக்கிறது தப்பில்ல, நீ காதலி, அதே மாதிரி ரொம்ப நல்லா படி, நல்ல வேலையில சேரு, நாம போய் பொண்ணு கேட்போம், அந்த பொண்ணையே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோள் கொடுத்தவங்க தான் என் அப்பா அம்மா. அவங்கள காயப்படுத்தவோ வேதனைப்படுத்தவோ நான் விரும்பல. நான் இப்படி தன்னந்தனியா வாழுறது அவங்களுக்கு பிடிக்கல, நான் வேதனைப்படுறது அவங்களுக்கு பிடிக்கல. அதை பார்த்து அவங்க வேதனைப்படுறாங்க. அவங்க வேதனைப்படுறதை என்னாலையும் தாங்கிக்க முடியல. அதனாலதான் அவங்க விருப்பத்துக்காக மட்டும்தான் நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன். டேய், நீ நினைச்சிருந்தா இந்த கல்யாணத்தை எப்படியாவது தடுத்து நிறுத்தி இருக்கலாம். அதை விட்டுட்டு உங்க அப்பா அம்மா மேல எல்லாம் பழி போடாத. இந்த உண்மை காதல்னு சொல்றதெல்லாம் வெறும் கண் துடைப்பு தான் போல. நீயும் சராசரி ஆம்பளைதான். அன்னைக்கு என்னவோ அவ கஷ்டப்பட்டா நான் ஹெல்ப் பண்ணுவேன், அவளுக்காக எதையும் செய்வேன் அப்படி இப்படின்னு எல்லாம் பினாத்துன. டேய், அவளுக்கு ஒரு கஷ்டம்னா இப்பவும் கண்டிப்பா நான் அவளுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். அவ புருஷன் அவளை வீட்டுல இருந்து அனுப்பிட்டா என்ன பண்ணுவ? அப்படி ஒரு நிலைமை அவளுக்கு வரட்டும், அப்ப பாத்துக்கலாம். இப்பதான் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சே, மௌனிகாவை எப்படி நீ ஏத்துப்ப? என்ன அவளை வச்சுப்பியா? நக்கலாக கேட்டான் ராகுல். அவன் சட்டையை கொத்தாக பிடித்த வேதா, அது என்னுடைய தனிப்பட்ட விஷயம், அத பத்தி உனக்கு என்னடா? மௌனிகா சரின்னு சொன்னா அவளை வச்சுப்பேன், இல்ல கட்டிப்பேன், அது ஏன் இஷ்டம். அதை கேட்க உனக்கு என்னடா உரிமை? இனிமே என் கண்ணுல பட்ட அப்படி கொன்னுடுவேன். அவன் சட்டையை விடுவித்தான் வேதா. ராகுல் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று பைக்கை எடுத்துக்கொண்டு ஓடியே விட்டான். அதன் பிறகுதான் பின்னால் நிற்கும் அக்னியை கண்டான் வேதா. நீ எப்ப வந்த?
கொஞ்ச நேரம் ஆச்சு. சரி வா போலாம். அவள் காரில் ஏறிக்கொள்ள அவனும் ஏறி அமர்ந்தான். வீடு வந்து சேரும் வரை இருவரும் ஒன்றும் பேசிக்கொள்ளவில்லை. மாலை அவளை கூட்டி செல்லவும் அவன் வரவில்லை. அவன் அம்மா தான் அக்னியை அழைத்து, அவசர வேலை இருக்குன்னு சொல்லி வெளியூர் போயிட்டாமா, நாளைக்கு தான் திரும்பி வருவானாம். நான் வேணா அப்பாவை அனுப்பி வைக்கட்டுமா? வேண்டாம்மா, இங்கிருந்து ஸ்கூல் போறதுதான் எனக்கு ஈஸியா இருக்கும். நான் இப்ப அங்க வீட்டுக்கு வந்தா நாளைக்கு அப்பா என்ன கொண்டு போய் ஸ்கூல்ல விட வேண்டியதா இருக்கும். இல்ல பஸ் பிடிச்சு வரணும்னாலும் எனக்கு கஷ்டம். அவர் வெளியூர்ல இருந்து வரட்டும், அதுக்கப்புறமா நான் வீட்டுக்கு வரேன் என்று கூறி அழைப்பை துண்டித்திருந்தாள் அக்னி. என்னடி, நேத்து தான் கல்யாணம் ஆச்சு, இன்னைக்கே வீட்டுக்கு வந்துட்ட, அதுவும் மாப்பிள்ள உன்னை விட்டுட்டு திரும்பி போறாரு? அம்மா காலையிலேயே கேட்டு விட்டார். அம்மா, அவருக்கு ஏதோ அவசர வேலை இருக்கு, கிளம்பிட்டாரு. அங்க இருக்க பிடிக்கல, என்னை என் வீட்டுல விட்டுட்டு போங்க, நீங்க திரும்பி வரும்போது வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்கன்னு சொன்னேன். அதுதான் அவர் கொண்டு வந்து விட்டுட்டு போனாரு. ஏன் கல்யாணம் ஆன மறுநாள் பொண்ணு அவங்க வீட்டுக்கு வரக்கூடாதா என்று கேட்ட அம்மாவை மடக்கி விட்டாள். மாலை அப்பாவும் இதே கேள்வியை கேட்க அவள் கூறிய பதிலையே அம்மா கூற அப்பாவும் அமைதியாகிவிட்டார். அக்னியுடன் பிறந்தது ஒரே அக்கா ஹாசினி. திண்டுக்கல் மாப்பிள்ளையை மணந்தவள் பிறந்த வீட்டையே மறந்துவிட்டாள். அக்னியின் திருமணத்திற்கு வந்தவள் நேற்றே கிளம்பியும் விட்டாள். பிறந்த வீடு அவளுக்கு அந்நியமாகிவிட்டது. அக்னி வீட்டிற்கு வந்திருப்பது மனதிற்கு இதமாக இருந்தாலும் ஊர் உறவு தப்பாக பேசுமோ என்ற பயம் அவள் அப்பா அம்மாவின் முகத்தில் பிரதிபலித்தது. முதன் முறை தன் அப்பா அம்மாவின் வேதனையை உணர்கிறாள் அக்னி. பெற்றவர்களின் மனக்கவலை விசித்திரமானதுதான். மனம் முடித்து கொடுத்த மகள் வீட்டிற்கு வந்தால் மட்டற்ற மகிழ்ச்சியே ஆனாலும் அசம்பாவிதம் ஏதேனும் நடந்திருக்குமோ, அதனால்தான் மகள் தனியாக வீட்டிற்கு வந்து விட்டாளோ என்ற கவலையும் அவர்களை தொற்றிக் கொள்கிறது. பாவம் அவர்கள். வாழ்க்கையில் இப்போதுதான் முதன் முறை அவள் அப்பா அம்மாவுக்காக பரிந்து பேசுகிறது அவள் மனம். இரவாகியும் வேதா வந்து அக்னியை அழைத்து செல்லாதது அவர்கள் தவிப்பை அதிகமாக்கியது. இரவு உணவை முடித்துக் கொண்டு அக்னி அவளது அறைக்கு செல்ல அப்பா அம்மா இருவரும் தவிப்போடு ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். பகுதி பதிமூன்று நிறைவடைந்தது. பகுதி பதினான்கில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.